தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய Digital Thinnai நிகழ்ச்சியில் உங்களை வரவேற்பது நான் வெங்கட் பிரியன். அமெரிக்கா நடத்தின நீண்ட பேச்சுவார்த்தைக்கு அப்புறமா இந்தியாவும் பாகிஸ்தானும் முழுமையான மற்றும் உடனடியான போர் நிறுத்தத்துக்கு ஒப்புக்கொண்டிருக்கதா அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ட்வீட் மூலமா தெரிவிச்சிருந்தார். அதன் அடிப்படையில் இந்திய நேரப்படி இன்னைக்கு மாலை ஐந்து மணியிலேருந்து இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இடையிலான எல்லா வகையான தாக்குதலும் நிறுத்தப்படுறதா இந்திய வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரியும் அறிவிச்சிருந்தார். பாகிஸ்தானும் இந்தியாவுடனான சண்டை நிறுத்தத்துக்கு ஒப்புக்கொண்டுள்ளதா பாகிஸ்தான் துணை பிரதமர் இஷாக் டார் தெரிவிச்சிருக்கார். ஒரு வழியா இந்த போர் பதட்டம் முடிவுக்கு வந்துருச்சு. போர் நிறுத்தம் அறிவிக்கிறதுக்கு சில நிமிடங்களுக்கு முன்னாடி சென்னையில முதல்வர் ஸ்டாலின் ஒரு பேரணியை நடத்தினார். பாகிஸ்தானோட அத்துமீறல்களுக்கும் தீவிரவாத தாக்குதல்களுக்கும் எதிராக வீரத்தோட போர் நடத்திட்டு வர இந்திய இராணுவத்துக்கு நமது ஒன்றுபட்ட ஒற்றுமையையும் ஆதரவையும் வெளிப்படுத்த வேண்டிய தருணம் இது அப்படின்னு சொல்லி அதை வெளிப்படுத்துற வகையில ஒரு பேரணியை இன்னைக்கு மாலை ஐந்து மணிக்கு சென்னையில உள்ள காவல்துறை இயக்குனர் அலுவலகத்திலேருந்து தன்னோட தலைமையில முன்னாள் படை வீரர்கள், அமைச்சர்கள், பொதுமக்கள் மற்றும் மாணவர்கள் பங்கு பெற்ற ஒரு பேரணியை தன்னோட தலைமையில நடத்தினார் ஸ்டாலின். இந்த மாதிரியான ஒரு பேரணியை கர்நாடகாவை தவிர இந்தியாவில் வேற எந்த மாநிலமும் கையில் எடுக்காதப்போ இந்த பேரணியை ஸ்டாலின் முன்னெடுத்ததுக்கான முக்கியமான காரணம் என்ன அப்படிங்கிறதான் முதல் அப்டேட். ஒரு பக்கம் இந்திய இராணுவத்தோட வீரத்தையும் தியாகத்தையும் அர்ப்பணிப்பையும் போற்றுவதற்கும் தேச ஒற்றுமையை வலுப்படுத்துறதுக்கும் நடத்தப்பட்டிருந்தாலும், இன்னொரு புறம் மத்திய அரசுக்கும் ஆளுநருக்கும் மற்ற எதிர்கட்சிக்கும் திமுக ஒரு பிரிவினைவாத கட்சி இல்லை அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்காக தான் இந்த பேரணி நடத்தப்பட்டதா சொல்லப்படுது. ஏன்னா இதுவரைக்கும் மத்திய அரசு கொண்டு வர பல விஷயங்களுக்கு திமுக எதிராகவே தான் இருந்துட்டு வந்துச்சு. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, மும்மொழி கொள்கை வேணும் அப்படின்னு மத்திய அரசு முயற்சி எடுத்தா இருமொழி கொள்கை தான் அப்படின்னு எதிர்த்து நிற்குது திமுக. நீட் தேர்வு கட்டாயம் அப்படின்னு மத்திய அரசு அறிவிப்புக்கு இன்னைக்கு வரைக்கும் நீட் தேர்வு தமிழகத்திற்கு தேவையில்லை அப்படின்னு எதிர்த்துட்டு வருது திமுக. ஒரே நாடு ஒரே ரேஷன் அப்படின்னு மத்திய அரசு சொன்னா தனி நாடு தமிழ்நாடு அப்படின்னு எதிர்க்குது திமுக. தொகுதி மறுவரை அப்படின்னு மத்திய அரசு கையில் எடுத்தா இது தென்னிந்தியாவுக்கு எதிரான சூழ்ச்சி அப்படின்னு சொல்லுது திமுக. இவ்வளவு ஏன், மத்திய அரசை கூட இது மத்திய அரசு கிடையாது, இது ஒன்றிய அரசு தான் அப்படின்னு சொல்லிட்டு வருது. இப்படி திமுக அரசு எல்லாத்துக்கும் எதிராக செயல்படுறதுனால தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி பல மேடைகள்ல எதிர்கட்சி குற்றம் சாட்டுறதை விடலாம் ஒரு படி மேல போய் திமுக கட்சியை பிரிவினைவாத கட்சி அப்படின்னு சொல்லிட்டு வந்தார். மோடி கூட ஒரு முறை ஸ்டாலினை அவர் என்ன இன்னொரு பிரபாகரா, இந்தியாவிலேருந்து எல்லா விஷயங்களையும் பிரிச்சு தனி நாடா அவர் ஆள பாக்குறாரா, தமிழ்நாடு என்ன தனி நாடா அப்படின்லாம் விமர்சனம் பண்ணியிருந்தார்.
இந்த விமர்சனங்களுக்கெல்லாம் பதிலடி கொடுக்கிற விதமாக தான் நாங்க பிரிவினைவாதி இல்லை, தேசியவாதி தான், இந்தியாவுக்கு ஒன்று அப்படின்னா முதல் ஆளா நாங்க நிற்போம் அப்படின்னும், தேச நலன்ல எங்களுக்கு எவ்வளோ அக்கறை இருக்கு அப்படிங்கிறத ஆளுநருக்கும் மோடிக்கும் திமுக அரசை விமர்சிக்கிற அனைத்து கட்சிகளுக்கும் உணர்த்துறதுக்காகத்தான் நேத்து திருச்சியில் நடந்த கூட்டத்துல கூட இந்திய ராணுவ வீரர்களுக்கு தன்னோட ராயல் சல்யூட் அடிச்சது மட்டும் இல்லாம சென்னையிலையும் இந்த பேரணி நடத்தப்பட்டதா சொல்லப்படுது. பொதுவாகவே மாநில கட்சிகள் இது மாதிரியான யுத்தம் தொடர்பான நிகழ்வுகளுக்கு ஆதரவு கொடுக்கிறதோ இல்லை அதற்கு வரவேற்பு கொடுக்கிறதோ இல்லை அதன் மீது கவனம் செலுத்துவதோ மற்ற மாநிலங்கள் முன்வராது அப்படிங்கிற நிலை இருந்துட்டு வர நிலையில தமிழ்நாட்டில் மத்திய அரசு எடுத்த இந்த முயற்சிக்கு தங்களோட ஆதரவை காட்டி நாங்கள் எப்போதுமே தேசியவாதிகள் தான் அப்படிங்கிறத மத்திய அரசுக்கு பதிலளிக்கும் விதமாக தான் இந்த பேரணி நடத்தப்பட்டதாகவும் சொல்லப்படுது அரசியல் வட்டாரங்கள். அடுத்து ஒரு முக்கியமான சீக்ரெட்டான அப்டேட் என்னன்னா, ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி திமுக கழக பொதுச் செயலாளர் துரைமுருகன் வகிச்சுட்டு வந்த நீர்வளத்துறையை தவிர்த்து அவர்கிட்ட இருந்த கனிம வளம் மற்றும் சுரங்கத்துறையை அமைச்சர் ரகுபதிக்கு மாத்தி கொடுத்துட்டு சட்டத்துறையை அமைச்சர் துரைமுருகனுக்கு கூடுதலா ஒதுக்கினாரு முதல்வர் ஸ்டாலின். இப்போ கனிம வளம் மற்றும் சுரங்கத்துறையை கையில வச்சிருக்கிற அமைச்சர் ரகுபதிக்கு பல சிக்கல்கள் அவரோட நட்பு வட்டாரங்களையும் அரசியல் வட்டாரங்களையும் தொடர்வதா செய்திகள்லாம் வந்துட்டே இருக்கு. துரைமுருகன்ட்ட கனிமம் மற்றும் சுரங்கத்துறை கையில் இருந்த காலத்துல எஸ்ஆர் அப்படின்னு அழைக்கக்கூடிய ராமச்சந்திரன், கரிகாலன், ரத்னம் இந்த மூன்று பேர் தான் மணல் கான்ட்ராக்ட்ல கொடி கட்டி பறந்தாங்க. இடையில என்போர்ஸ்மெண்ட் நடவடிக்கை, இடி ரைடு இதெல்லாம் நடத்தப்பட்டதுனால அவங்க இடையில தலையிட முடியாத சூழ்நிலை இதுல அமைஞ்சிச்சு. இதையடுத்து தான் இப்போ புதுக்கோட்டைக்காரரான ரகுபதி இப்போ இந்த துறையை வகிக்கிறதுனால அதே புதுக்கோட்டையை சேர்ந்த ராமச்சந்திரன் ரகுபதியை கான்டாக்ட் பண்ணி மறுபடியும் மணல் கான்ட்ராக்ட் எடுக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்துல ஏற்கனவே மணல் கான்ட்ராக்ட் பண்ணிட்டு இருந்த ராமச்சந்திரனோட பார்ட்னர் திமுகவை சேர்ந்த அறந்தாங்கி பரணி கார்த்திகேயன் அணுகி அமைச்சர் ரகுபதி கிட்ட பேச சொல்லியிருக்காரு. அதுபடியே பரணி கார்த்திகேயனும் அமைச்சர் ரகுபதியை கான்டாக்ட் பண்ணி ராமச்சந்திரன் உங்களை சந்திச்சு மணல் கான்ட்ராக்ட் பற்றி பேசணும் அப்படின்னு விருப்பம் தெரிவிச்சிருக்காரு, எப்போ சந்திக்கலாம் அப்படின்னு கேட்டிருக்காரு. ஆனா அதற்கு மறுப்பு தெரிவித்த அமைச்சர் ரகுபதி ராமச்சந்திரன் குரூப்புக்கு கான்ட்ராக்ட் கொடுக்க கூடாது அப்படின்னு மேலிடத்திலேருந்து தனக்கு உத்தரவிட்டிருக்கதாகவும் இந்த துறை தனக்கு ஒதுக்குறதுக்கு முன்னாடியே முதலமைச்சர் அலுவலகம் என்ன சொல்லுதோ அதை மட்டும்தான் என்னால செய்ய முடியும். அந்த உத்தரவின்படி நாமக்கல்ல சேர்ந்த பொன்னர் மற்றும் சங்கர் இந்த சகோதரர்களுக்கு மட்டும்தான் சவுடு மற்றும் கிராவல் கான்ட்ராக்ட் கொடுக்கணும் அப்படின்னு தனக்கு உத்தரவிட்டிருக்கதாகவும் சொல்லி ராமச்சந்திரனை இது தொடர்பா என்ன மீட் பண்ண கூட்டிட்டு வராதீங்க அப்படின்னு அமைச்சர் ரகுபதி பரணி கார்த்திகேயன்ட்ட சொல்லியிருக்காரு. இன்னும் கூடுதல் தகவலா இந்த கனிம வள தொகுதியை தனக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி ஓசூர் எம்எல்ஏ பிரகாஷ அமைச்சராக்கி அவர்கிட்ட தான் இந்த துறையை கொடுக்கறதுக்காக பிளான் பண்ணியிருந்தாங்க.
அதுக்கப்புறம் தான் என்ன கூப்பிட்டு இதை நிர்வகிக்க முடியுமா அப்படின்னு முதல்வர் கேட்டப்போ நான் அதுக்கு சம்மதம் தெரிவித்ததில் பேர்ல தான் சில கட்டுப்பாடுகளை விதிச்சு இந்த துறை என் வசம் வந்திருக்கு. ஸோ தலைமையோட கட்டுப்பாட்டை மீறி என்னால் இதுல எந்த முடிவும் எடுக்க முடியாது அப்படின்னு கராரா சொல்லியிருக்காரு. இது மாதிரியான சிக்கல்கள்லாம் ஏற்கனவே வரும் அப்படின்னு தெரிஞ்ச தலைமை இன்னும் கூடுதலா ஒருபடி மேல போய் இந்த துறைக்கு ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு ஒரு துணை இயக்குனர் பணியமர்த்துவாங்க இல்லையா, அதுல ஒருத்தரா இருக்கிறவரும் அமைச்சர் துரைமுருகனுக்கு உதவியாளராக இருந்த பெருமாள் ராஜாவையும் இடமாற்றம் செஞ்சிருக்கு தலைமை. துரைமுருகனோட உதவியாளராக இருந்தப்பவே அவர்தான் துறைக்கு அமைச்சர் மாதிரி செயல்படுவார். இந்த துறை சார்ந்த அனைத்துமே தமிழ்நாட்டில் அவரோட அனுமதியோடு தான் நடக்கும். ஸோ இவரை பயன்படுத்திக்க ராமச்சந்திரனோ இல்லை வேற யாராவது ட்ரை பண்ணுவாங்க அப்படிங்கிற காரணத்தினால அவரை இடமாற்றம் பண்ணது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் உள்ள துணை இயக்குநர்களையும் தலைமை இப்போ இடமாற்றம் பண்ணிட்டு வருது. கனிம வளத்துறையில ஏற்கனவே இருக்கிற சிக்கல்லாம் போதும், மேற்கொண்டு எந்த சிக்கலுமே உருவாகிடக்கூடாது அப்படிங்கிற முனைப்புல தான் தலைமை இன்னும் பல்வேறு விதமான நடவடிக்கைகளை மேற்கொள்றதா செய்திகள் வந்துட்டு இருக்கு. இது மாதிரியான சீக்ரெட்டான அப்டேட் டெய்லி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா தொடர்ந்து இணைந்திருங்கள் மின்னம்பலத்தோடு.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.